தயவு செஞ்சு நீங்கெல்லாம் தலை ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லாதீங்கடா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கா அப்படின்னு சோஷியல் மீடியால இந்த தலை ஃபேன்ஸை வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் பண்ணிருக்காங்கன்னு கேட்டா சம்பவங்களை மட்டும்தான் பண்ணிருக்காங்க. நேத்துக்கு ஒரு நாளைக்கு மே 1ஆம் தேதி அஜித்தினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு முக்கியமான ஏதாவது ஒரு அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே ஏமாற்றத்துல தான் போய் முடிஞ்சிருக்கு. சரி பரவாயில்ல, முக்கியமா அஜித்தினுடைய திருப்பு முனையா இருந்த தீனா படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. அதை தான் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துட்டு வந்தாங்க. கொண்டாட்டங்கள் தளபதி ஃபேன்ஸ் எப்படி கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இவனுங்க கொண்டாடினா பரவாயில்ல. ஆனா இவனுங்க எல்லா அலப்பறையும் கொடுத்து அடுத்தவங்களை ரொம்ப இரிட்டேட் பண்ணி முக்கியமா அஜித் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாரோ அது எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. இதனாலதான் தலைக்கு அவரோட ஃபேன்ஸ் மேல எப்பவும் ஒரு காண்டாவே இருக்கு போல. எனக்கு எதிரிங்க வெளியில இல்லடா நீங்களே தான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. நேத்துக்கு தீனா படம் ரீ ரிலீஸ் ஆனதை தொடர்ந்து ஓவர் அலப்பறைய கொடுத்திருக்கானுங்க. சை அப்படிங்கிற மாதிரி தான் ஆகியிருக்கு உண்மையிலே. பொதுவா தியேட்டருக்கு வாசல்ல பட்டாசு வெடிப்பாங்க. ஆனா இந்த தல ரசிகர்கள் எல்லாம் தியேட்டருக்குள்ளேயே பட்டாசு வெடிச்சு தியேட்டர் ஓனரை கதிகலங்க வச்சுட்டாங்க. சரி அதாவது போகட்டும்னு பார்த்தா சும்மா இல்லாம கில்லி படத்துக்கு போய் டிக்கெட்டை வாங்கி கில்லி படத்தை பார்த்துட்டு அங்க போய் தலை தலை அப்படின்னு சொல்லி கத்திருக்காங்க. அதுவும் போய் தொலையட்டும்னு விட்டா கில்லி படத்தோட பேனரையே கிழிச்சிருக்கானுங்க. இதெல்லாம் பார்த்து என்னத்த சொல்ல அப்படிங்கிற மாதிரி தலையே வந்துட்டு தலையில அடிச்சுட்டு உட்காந்துருப்பாரு. முக்கியமா கில்லி படத்துடைய பேனரை இவங்க கிழிச்சதுக்கு பயங்கரமான ரியாக்ஷன்ஸ் வந்துட்டு சோசியல் மீடியால வந்துச்சு. முக்கியமா நீங்கெல்லாம் தலை ஃபேன்ஸ் இல்லடா தற்குறி ஃபேன்ஸ் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா கலாய்ச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து கில்லி படத்துடைய பேனரை புதுசா வந்துட்டு தளபதி ரசிகர்கள் வச்சிருந்தாங்க. அது தலை ஃபேன்ஸுக்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டா தான் இருந்துச்சு. இப்படி ஒரே நாள்ல இவ்வளவு அலப்பறைங்களை கூட்டியிருக்காங்களே, இவங்களை ஏதாவது தலை தட்டி கேட்பாரா அப்படிங்கிற மாதிரியுமே ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஆனா அவர் ஏன் தட்டி கேட்கணும்? அவர் 100 தடவை சொன்னாலும் 101வது தடவையும் இங்க இதையே தான் பண்ண போறாங்க. அவருக்கே சலிச்சு போயிருக்கும்.